முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடலுக்கு திரைத்துறையினர் பலரும் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
நடிகர் ரஜினிகாந்த் தமது மருமகன் தனுஷ் உள்ளிட்ட குடும்பத்தினரோடு நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதேபோல் பாக்யராஜ், விஜயகுமார் உள்ளிட்ட நடிகர்களும் தங்களது குடும்பத்தினரோடு அஞ்சலி செலுத்தினர். நடிகர்கள் விஜய், சிவகார்த்திகேயன், சிலம்பரசன், விஷால், ஜெயம் ரவி, கவுண்டமணி, நிழல்கள் ரவி, மோகன், நெப்போலியன், இயக்குனரும் நடிகருமான சுந்தர் சி, வாசு, அமீர், சுந்தர்ராஜ், பாண்டியராஜ், பிரபுதேவா, பார்த்திபன், இசையமைப்பாளர்கள் அனிருத், ஸ்ரீகாந்த் தேவா, நடிகைகள் நயன்தாரா, சிம்ரன், ரேவதி, அர்ச்சனா, சுகன்யா, ரேகா, கௌதமி, ஜெயசித்ரா உள்ளிட்டோரும் இறுதி மரியாதை செலுத்தினர். ஜெயலலிதாவின் சமகால நடிகர்களான சரோஜா தேவி, வெண்ணிறாடை மூர்த்தி, வெண்ணிறாடை நிர்மலா, சச்சு, வைஜெயந்தி மாலா ஆகியோரும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் பங்கேற்றனர்.